السلام عليكم ورحمة الله وبركاته. إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم ومنبع العلم والحلم والحكم وعلى آله وصحبه وسلم. أما بعد. சங்கைக்குரிய உலமாக்களே, கண்ணியத்துக்குரிய ஹாஃபிதுகளே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளும் பெருங்கருணையும் நம் யாவர் மீதிலும் நிலவுமாக.
ஆமீன்.
நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த ஜியாரத்தும் ஷஃபாஅத்தும் நம் யாவருக்கும் நசீபாகட்டுமாக. ஆமீன். இந்த புனிதமான மஸ்ஜிதிலே, புனிதமான மஜ்லிஸிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். சற்று முன்னர் நாமெல்லாம் நம்முடைய விழிகளை வியப்புடன் விரித்து வைத்து பார்த்தோம். அன்பு பிள்ளை மியாஸ் முத்துவாப்பா, அருமை சகோதரர் அல்ஹாஃபிஸ் இஸ்ஸதீன் காதர் சாஹிப் அவருடைய மகனார் மியாஸ் முத்துவாப்பா 30வது ஜுசுவை மனனம் செய்து அதை இந்த மஜ்லிஸிலே மஸ்ஜிதிலே எல்லோருக்கும் முன்னாலே ஓதி காட்டி அதற்காக அவருக்கு சான்று வழங்கி ஹதரத் அவர்கள் துவா செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ். துவா செய்யும் போதே ஹதரத் அவர்கள் சுதேசி போல இருக்கிறார் என்று ஆடையை வைத்து சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் மோமின்களில் சிலரை அவர்களை உயர்வுபடுத்துகிறான். எதை கொண்டு என்றால் அவர்களுடைய இல்மை கொண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த இல்மை கொண்டுதான் மனிதன் உயர்வு பெறுகிறான். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்கிறார்கள், மனிதன் எதிலே சிறந்தவன், எதை வைத்து சிறந்தவன்? உடல் பலம், பெரிய உருவமா, யானையை விடவா அவனுடைய உருவம் பெரியது, அல்லது வீரத்திலே அவன் சிறந்தவனா, சிங்கத்தை விடவா, அல்லது வீரியத்திலே சிறந்தவனா, சிட்டுக்குருவியை விடவா, எதை வைத்து அவன் சிறந்தவன்? இல்மை கொண்டுதான். இல்ம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை வைத்துதான் சிறந்தவன். வெறும் செல்வங்களை வைத்து கூட சொல்லிவிட முடியாது. எல்லோருக்கும் செல்வம் இருக்கிறது.
இல்ம், ஞானம், அதை கொண்டுதான் மனிதன் சிறப்பு பெறுகிறான் என்று இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார். அல்லாஹ் சொல்கிறானே, யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும், உங்களிலே சிலரை அல்லாஹ் உயர்த்தி வைக்கிறான். எதை கொண்டு? என்னுடைய தகப்பனார் ஒரு விளக்கம் சொல்வார்கள். ரமதான் மாதம் இஷா தொழுகை நடக்கிறது. முன்னாலே இமாம் தொழ வைக்கிறார்கள். பெரிய தலைப்பாகை, பெரிய தாடி, பெரிய ஜுப்பா, நல்ல உருவம் எல்லாம் இருக்கிறது. இஷா தொழுகைத்து விட்டு தராவி தொழுகைக்காக அஸ்ஸலாத்து ஜாமிஆ ரஹ்மத்துல்லாஹ் முஹம்மதுல் பத்ர் ஸலவாத்து சொல்வார்கள். அப்போது ஒரு சின்ன நோஜான் பையன் தலையை தட்டி கொண்டு முன்னாலே இருக்கிறவர்களுடைய தலையை தட்டி கொண்டு முன்னாலே வருவார். முன்னாலே வந்து மெஹராபுக்கு முசல்லாவிற்கு போவார். முசல்லாவிலே இருந்த இமாம் பின்னாலே வருவார். அதாவது அவர் ஆலிமாக இருப்பார், ஹாஃபிஸாக இருக்க மாட்டார். ஆனால் அங்கே எவ்வளோ பெரிய வயதானவர்கள் இருப்பார்கள், ஹாஃபிஸ் அல்லாத ஆலிம்கள் நிறைய இருப்பார்கள், பெரும் செல்வந்தர்கள் இருப்பார். யார் இருந்தாலும் அத்தனை பேருடைய தலைகளையும் தாழ்த்தி கொண்டு முன்னாலே போய் நிற்பது யார்? ஒரு ஹாஃபிஸ். எனவே அந்த ஹாஃபிஸுக்கு தான் சிறப்பு. ரமதான் மாதம் குர்ஆனோடு சிறப்புக்குரியது. அந்த ரமதான் மாதத்திலே சிறப்புக்குரியவர் ஹாஃபிஸ்கள் என்று. அப்படி இது ஒரு அற்புதமான இந்த மஜ்லிஸ், குர்ஆனுடைய மஜ்லிஸ் இருக்கிறதே, அது ஒரு அற்புதமான மஜ்லிஸ். அன்பு பிள்ளை ஓதுவதை கேட்கிற போது யாழ் இனிது குழல் இனிது என்பார், தம் மழலை மொழி கேட்காதவர்கள். அப்படி யாழை விடவும் குழலை விடவும் இனியது அன்பு பிள்ளைகள் ஓதுகிற அற்புத வசனத்தை. எந்த பயமும் இல்லை. அதற்கு அவர்கள் ஒரு சூறா ஓதுவார் என்று சொன்னார்கள். குல் ஹுவல்லாஹு ஓதிவிட்டு அவர் தவறில்லாமல் உட்கார்ந்து விட்டிருக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அம்மா யதசாலூன் என்று தொடங்கினாரே, அங்கே இருக்கிறது அவருடைய வீரம், அங்கே இருக்கிறது அவருடைய தைரியம். சரி, முடித்து விடுவார் என்று நினைத்தோமே, இல்லை, திரும்ப பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா. அப்படியானால் குர்ஆன் தனக்குள் இருக்கிற தைரியம், குர்ஆன் தனக்குள் இருக்கிற தைரியம். அம்மா யதசாலூன் ஓதிக்கொண்டு வருகிற போது கடைசியிலேயே நமக்கே நம்முடைய கண்ணே பட்டிருக்கும், பிள்ளை அழகா ஓடிட்டு வர்றாரு என்று. லேசாக ஒரு இடத்துல என்ன இருக்கிறார், நல்ல வேளையாக போய்விட்டது, கண்ணூர் கழிந்து போய்விட்டது. நமக்கே கூட அப்படி அழகா ஓதுறாருன்னு நினைப்போமா இல்லையா? இயல்பு. அப்போது அவருக்கு சரி, அப்படி அமைதி சாலோடு ஓதி கொண்டு வருகிற போது இடையிலே ஒரு தவறு வந்ததே, முடித்து விடுவோம் என்று நினைக்கவில்லை. அடுத்த சபிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆலா. இதுதான் குர்ஆனுடைய தைரியம் சகோதரர்களே. குர்ஆன் வழங்குகிற தைரியம். நீரிலும் நெருப்பிலும் அழியாதது, நீட்டிய வாளுக்கும் பணியாதது. குர்ஆன் ஷரீஃபை யார் அழித்து விட முடியும்?
அல்லாஹ் சொன்னானே, இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். குர்ஆனை நாம் தான் இறக்கினோம், நாம் அதை பாதுகாப்போம். ஹாஃபிதூன் என்கிறான் அல்லாஹ். ஹாஃபிதுனா அல்லாஹ் தன்னை தான் சொல்கிறான். நாம் தான், அல்லாஹ் தான் முதல் ஹாஃபிது. அவன் சொல்கிறான் இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர. இங்கே திக்ர் என்று சொன்னால் குர்ஆன். பொதுவாக திக்ர் என்று குர்ஆன் ஷரீஃபில் நிறைய இடத்துல வருகிறது. ஒவ்வொரு திக்ருக்கும் ஒவ்வொரு பொருள் உண்டு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. ஜும்ஆவுடைய நாளிலே பாங்கு சொல்லப்பட்டால் மோமின்களே உங்களுடைய வியாபாரங்களை எல்லாம் விட்டுவிட்டு ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், திக்ரின் பக்கம் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அது ஜும்ஆ தொழுகையை குறிக்கிறது. வைதா அஃபல்தும் மின் அரஃபாத்தின் ஃபதுகுருல்லாஹ இன்தல் மஷாரில் ஹராம். நீங்கள் அரஃபாத்திலே உங்களுடைய ஹஜ் கடமைகளை நிறைவேற்றி விட்டால் மஷாருல் ஹராமிலே திக்ர் செய்யுங்கள் என்கிறானே. மஷாருல் ஹராம் என்றால் முஸ்தலிஃபா. அரஃபாத்தை முடித்துவிட்டு நாம் அரஃபாவை முடித்துவிட்டு நேரா எங்கே போகிறோம்? முஸ்தலிஃபாவிற்கு போகிறோம். அதுதான் மஷாருல் ஹராம். அங்கே வதுகுருல்லாஹ் என்கிறானே, துஆ செய்யுங்கள் என்பதற்கு பொருள். அங்கே வதுகுருல்லாஹ் இன்தல் மஷாரில் ஹராமுக்கு துஆ செய்யுங்கள் என்று. இப்படி குர்ஆன் நெடுகிலும் அல்லாஹ் திக்ர் திக்ர் என்று நிறைய சொல்கிறான். ஒவ்வொரு திக்ருக்கும் ஒவ்வொரு பொருள் இருக்கிறது. அந்த வகையில இங்கே அருமையான அன்பு பிள்ளை குர்ஆன் ஓதினாரே, திக்ர் அது என்ன திக்ராக இருக்கிறது. அந்த வகையில் அல்லாஹ் அதை நாம் பாதுகாப்போம் என்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம் குர்ஆனை இறக்கினோம், நாம் அதை பாதுகாப்போம். அல்லாஹ் நான் பாதுகாப்போம் என்று சொன்னானே, எதை கொண்டு தெரியுமா? இந்த உலகத்துல ஹாஃபிதுகளை வைத்து குர்ஆனை நான் பாதுகாப்பேன். குர்ஆனை யாராவது அழித்து விட முடியுமா? அதனுடைய ஒரே ஒரு நுக்தாவை மாற்றிவிட முடியுமா? ஒட்டுமொத்த குர்ஆனை கூட எரித்து விட்டால் கூட, அப்படி நடந்தது ஒரு காலத்துல. ஆனால் இருக்கிற ஹாஃபிதுகள் அதை எழுதி முடித்து விடுவார்கள். குர்ஆனை அழிக்க முடியாது. காலம் காலமாக அது கல்புகளிலே பாதுகாக்கப்படுகிறது. இன்னா அல்லாஹ் சொன்னானே அருமையான குர்ஆன் ஷரீஃபிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, லா துஹர்ரிக் பிஹி லிசானக், நாயகமே நீங்கள் எங்கே மறந்து போய்விடுமோ என்று நீங்கள் உங்களுடைய நாவுகளை அசைக்க தேவையில்லை. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, குர்ஆனை உங்களுடைய கல்விலே பாதுகாத்து வைப்பது நம்முடைய பொறுப்பு, நம் கடமை என்று அல்லாஹ் சொன்னான். அப்படி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னது போல அடுத்தடுத்து சஹாபிகள் வழியாக இன்றளவும் குர்ஆன் பாதுகாக்கப்படுகிறது. பெரிய ஒரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், சின்ன குழந்தைகளுடைய கல்புகளிலே வைத்து அல்லாஹ் அதை பாதுகாக்கிறான்.
தௌராத் வேதத்தை மனனம் செய்தவர்கள் மொத்தமே 4 பேர் என்கிறார்கள். தௌராத் வேதத்தை மனனம் செய்தவர்கள் மொத்தமே 4 பேர். குர்ஆனை மனனம் செய்தவர்கள் இந்த மஜ்லிஸே 4 பேருக்கு வேலை இருக்கிறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான். மட்டுமல்ல, அந்த குர்ஆனை சுமந்தவர்களுக்கு என்ன ஒரு பட்டம் தெரியுமா? ஹாமிலுல் குர்ஆன், ஹாமிலு ராயத்துல் இஸ்லாம். அவர்கள் இராணுவ தளபதிகள், குர்ஆனை சுமந்தவர்கள் ராயத்துல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய கொடியை சுமக்கிறார்கள் என்கிறார்கள். அப்படி அன்பு பிள்ளை அருமையாக குர்ஆன் ஷரீஃபை ஓதுகிற போது இதில் நாம் விளங்கிக் கொள்வதற்கு சில விஷயங்கள் இருக்கிறது சகோதரர்களே. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பரிவாரங்களோடு உம்மத்துகள் சமூகத்தில் சிலரை அழைத்துக் கொண்டு ஒரு பயணம் போகிறார்கள். அங்கே ஒரு கபரு, அந்த கபரிலே உள்ளே ஒரு மனிதர் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். நபிமார்கள் வலிமார்களுக்கு அது தெரியும் தானே. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 கபர்களை கடந்து போகிறார்கள். அந்த கபரிலே உள்ள 2 பேரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்கிறார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலே தான் பேரித்த மரத்துடைய குச்சியை எடுத்து ஒடித்து அதை 2 கபரிலும் ஊனிவிட்டு சொன்னார்கள், மாலம் எய்பசா, இந்த குச்சி காயாது இருக்கிற வரையில, ஈரமாக இருக்கிற வரையில இது தஸ்பீஹ் செய்யும், அவருக்கு பிழை பொறுக்கப்படும் என்றார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனாலதான் நம்ம ஊர்ல எல்லாம் மௌத்தானவர்களை அடக்கிவிட்டு கபர்ல பச்சை இலைதழைகளை வைப்பதற்கு காரணம், இலைதழைகள் பசுமையாக இருக்கிற வரையிலே அவை தஸ்பீஹ் செய்கின்றன. அதன் மூலம் அந்த கபரிலே உள்ளவருக்கு அந்த நன்மை போய் சேர்கிறது, அவருடைய பிழை பொறுக்கப்படுகிறது. கபருக்கு கீழாலே கபருக்கு உள்ளே அவர் வேதனை செய்யப்படுகிறார் என்பதை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சொன்னார்களே. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடந்து போகிறார்கள். ஒரு மனிதர் கபரிலே வேதனை செய்யப்படுகிறார், பார்த்து விட்டு போகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் போனவர்கள் திரும்ப வருகிறார்கள், பயணம் முடிந்து திரும்ப வருகிறார்கள். அதே கபரை கடந்து வருகிறார்கள். அந்த கபர்ல சோன பூஞ்சோலை போல ஆக்கப்பட்டிருக்கிறது. கபர் பிரகாசமாக ஒளிவாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அதனாலேதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆவை நம்முடைய ஆபாக்கள் நாம் ஈசா சலாம் துஆவிலே ஓதுகிறோமே, அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு ரௌதத்தன் மின் ரியாதில் ஜினான் வலா தஜஅல் கப்ரஹு ஹுஃப்ரத்தன் மின் ஹுஃபரின் நீரான். யா அல்லாஹ், இவருடைய கபரை ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா, சுவன பூங்காவில் உள்ள ஒரு பூங்காவாக ஆக்கிவிடு, நரக படுகொலியில் உள்ள குழியாக ஆக்கிவிடாதே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை துஆவாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இங்கே போகும்போது இவருக்கு நரக படுகொலியாக இருந்தது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப வருகிறார்கள். வரும்போது பார்த்தால் அவருக்கு சுவன பூங்காவாக இருக்கிறது.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ் என்ன நடப்பு, போகும்போது இப்படி இருந்தாரே இப்போது இப்படி இருக்கிறாரே, என்ன விஷயம்? அல்லாஹ் அவருக்கு பதில் சொன்னான், இவர் மரணிக்கும் போது இவருடைய மனைவி கருவுற்றிருந்தாள், இவர் மரணித்து விட்டார், அவர் குழந்தை பெற்றார். குழந்தை எழுந்து தவழ்ந்து எழுந்து வளர்ந்து இப்போது மதரசாவிற்கு சென்றிருக்கிறது. சென்று முதன் முதலாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று இப்போதுதான் அந்த குழந்தை ஓதி இருக்கிறது. அவருடைய இரத்தம், யார் அந்த கபரில் இருக்கிறாரே அவருடைய இரத்தம், அவருடைய பிள்ளை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று என்னை புகழ்கிறது. எனவே அவரை வேதனை செய்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அவருடைய புள்ள குர்ஆன் ஓதுது, அவருடைய புள்ளை அல்ஹம்துலில்லாஹ் என்னை புகழுது, எனவே அவரை வேதனை செய்ய எனக்கு வெட்கமாக இருக்கிறது. எனவே அந்த பிள்ளையினுடைய வசீலாவை கொண்டு அவருடைய கபரை நான் சுவன பூங்காவாக ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னார். தப்சீரிலே சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஆரம்பத்தில் தப்சீர் பைதாவியில் எல்லாம் இந்த செய்தியை பார்க்க முடியும். அதே பைதாவிலே இன்னொரு செய்தி, இது குழந்தை குர்ஆன் ஓதினால் அதன் மூலம் பெற்றோர்களுக்கு கபரிலே நன்மை கிடைக்கிறது. குழந்தை ஓதினால் பெற்றோர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. அதே நேரத்தில் பெற்றோருக்கு மட்டுமல்ல ஒரு ஊருக்கே நன்மை கிடைக்கிறது. எப்படி செய்தனா ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தி அறிவிக்கிறார்கள். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு யார்? சாஹிபு சிர்ரு, ரகசிய காப்பாளர் என்று அவர்களுக்கு பெயர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரகசியங்களை அவர்கள்ட்ட தான் சொல்லி வைத்திருப்பாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபிகள்ல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தினுடைய நம்பிக்கைக்குரியவர் என்றார்கள். அப்படின்னா மத்தவங்க இல்லையான்னு அர்த்தம் இல்லை, அவர்களுக்கு அந்த சிறப்பு. லிக்குல்லி நபியின் ஹவாரியும், ஒவ்வொரு நபிக்கும் ஒரு உதவியாளர் உண்டு. ஹவாரி ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எனக்கு உதவியாளர் என்றார்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு சிறப்பு. அதுல சாஹிபு சிர், ரகசிய காப்பாளர் யார்? ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க ஒரு செய்தியை சொல்கிறார்கள். என்னன்னா, ஒரு ஊரை பார்த்து அந்த ஊர் மக்கள் மொத்தமும் அழிச்சாட்டியம், அநியாயம், தவறு செய்கிறார்கள், பாவங்கள் புரிகிறார்கள். ஊர் மக்கள் மொத்தமா. அல்லாஹ் கருணையாளர், கிருபையாளர், கஃபாரு துனூப், சத்தாருல் உயூப், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், பாவங்களை மறைக்கக்கூடியவன், குற்றங்களை குறைகளை மறைக்கக்கூடியவன். ஆனால் அவனே வேகப்பட்டு கோபப்பட்டு மலக்குகளை அழைத்து சொன்னான், இந்த ஊர் மக்கள் எவ்வளவு அநியாயம் செய்கிறார்கள், அழிச்சாட்டியம் புரிகிறார்கள், அந்த ஊரை ஒட்டு மொத்தமாக அழித்து விடுங்கள் என மக்களிடம், மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லிவிட்டான்.
ஹத்மன் மக்தியா, அல்லாஹ் முத்திரை வைத்து, அதாவது கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் ஷாப்பிங், அப்படி முத்திரை அடித்து அல்லாஹ் மலக்குகளிடத்திலே கொடுத்து விட்டான். இந்த ஊர், இந்த பகுதி, இந்த ஏரியா, இந்த எல்லை ஒட்டுமொத்தமாக அழித்து விடுங்கள் என்று. மலக்குகள் யார்? லா யஅசூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் ஒன்றை சொன்னால் ஏன், எதற்கு, எப்படி, எந்த கேள்வியும் கேட்க மாட்டார்கள், அப்படியே செய்து விடுவார்கள். அவர்கள் தயாராகி விட்டார்கள் ஊரை அழித்து விடுவதற்கு. குர்ஆனிலே பார்க்கிறோமே, லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஊரே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இறக்கையை உள்ளே தள்ளி பூமியில வைத்து புரட்டினார்கள், ஊர் புரண்டு போய்விட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியெல்லாம் முந்தைய நபிமார்களின் காலத்தில் ஒரு ஊர் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், வமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நாயகமே, உங்களுடைய உம்மத்துகள் நீங்க அவர்களோடு இருக்கிற வரையில் நான் அவர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க மாட்டேன். ஒட்டுமொத்த சமுதாயம் அழிக்கப்பட்டது என்கிற வரலாறு முந்தைய நபிமார்களோடு முடிந்து போய்விட்டது. அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகள்ல அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது நடக்குமே தவிர ஒரு ஒட்டுமொத்த சமூகம் அழிக்கப்பட்டது என்று கிடையாது. காரணம், நாயகமே நீங்கள் அவர்களோடு இருக்கிறீர்கள் இன்று வரையில். வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் ரசூல் உங்களிலே இருக்கிறார்கள், உங்களுடன் இருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான். அப்படி நீங்கள் இருக்கிறீர்கள் ஒன்று. இன்னொன்று, வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருக்கிற காலம் வரையிலே அல்லாஹ் அவர்களை ஒட்டுமொத்தமாக அழிக்க மாட்டான், வேதனை செய்ய மாட்டான். இரண்டு செய்திகளை, உத்தரவாதங்களை அல்லாஹ் தருகிறான். இந்த கூட்டம் இந்த ஊரை அழிப்பதற்காக அல்லாஹ் சொன்னான். மலக்குகள் தயாராகிவிட்டார்கள். அப்போது அல்லாஹ் திடீரென்று சொல்கிறான், நிறுத்துங்கள். மலக்குகளை பார்த்து நிறுத்துங்கள், நிறுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். மலக்குகள் நின்று விட்டார்கள். அல்லாஹ் என்ன விஷயம்? இல்லை, இந்த ஊருக்கான வேதனையை ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு தள்ளிவிடுங்கள். ஒரு நாள் 2 நாள் அல்ல, ஒரு மாதமோ 2 மாதமோ அல்ல, 40 வருட காலத்துக்கு தள்ளிவிடுங்கள். வேதனை வேண்டாம் இந்த ஊருக்கு. என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், அந்த ஊர்ல ஒரு பிள்ளை இப்போதுதான் குர்ஆன் ஓதுகிறது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிறது. அகிலத்தாரையெல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும் என்று அந்த குழந்தை சொல்கிறது. எனக்கு அந்த ஊரை அழிப்பதற்கு வெட்கமாக இருக்கிறது.
ஒரு குழந்தையை குர்ஆன் ஓதுவதன் மூலம் ஊர் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு குழந்தை ஊர் குர்ஆன் ஓதுவதன் மூலம் வீடு பாதுகாக்கப்படுகிறது. சூழ இருக்கிறவர்கள் சுற்றுவட்டாரர்கள் எல்லாம் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்கிற போது குழந்தைகளுக்கு குர்ஆனை ஊட்டுவது எவ்வளவு அவசியம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அப்படிப்பட்ட நிலையிலே அருள்மறை குர்ஆன் ஷரீஃபினுடைய உடனான ஒரு நல்ல தொடர்பு நமக்கு ஏற்பட வேண்டும். இன்றைக்கு யதார்த்தமாக வந்த இடத்துல யாரோ ஒரு பிள்ளை, ஏதோ ஒரு குழந்தை, நாட்டை சார்ந்த, ஏதோ ஒரு ஊரை சார்ந்த, ஏதோ ஒரு மாநிலத்தை சார்ந்த யாரோ ஒருவர் குர்ஆன் ஓதி அந்த மஜ்லிஸ் இங்கே நடந்திருந்தால் கூட எனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். காரணம் குர்ஆனுடனான தொடர்பு. ஆனால் என்னுடைய அருமை தம்பி அன்பு சகோதரர் இஸ்ஸதீன் அவருடைய பிள்ளை அவருக்கு சனது வாங்குவதை பார்க்கிற போது இன்னும் எனக்கு ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சியாகிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில நம்முடைய சங்கைக்குரிய ஹதரத் அவர்கள் அப்படி பிள்ளைகளுக்கு பயிற்றுவிக்கிற அவர்கள் அவர்களுடைய வேலைகளிலே பணிகளிலே இருக்கிறார்கள். அத்தனை இருக்கக்கூடியவர்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய பணியை ஹதரத் அவர்கள் செய்கிறார்கள். மக்கள் செய்ய வேண்டியது என்ன? தங்கள் பிள்ளைகளை பள்ளிவாசலுடனான தொடர்பு, மதரசாவுடனான தொடர்பு, இமாம்களுடனான தொடர்பு. குறைந்தபட்சம் நாம் இதை செய்தால் போதும். அவர்கள் சரியாக குழந்தைகளை செதுக்கி செப்பனிட்டு அவர்களுடைய உள்ளங்களிலே குர்ஆனை நிறுத்துவதற்கு அவர்கள் ஹதரத் தயாராக இருக்கிறார்கள். அந்த மதரசாவை சிறப்பாக செய்வதற்கு நிர்வாகிகள் தயாராக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற போது இங்கே வந்து வருகை இருந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய அடுத்த தலைமுறை நமக்கு துஆ செய்யக்கூடிய தலைமுறையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறானே குழந்தைகளுக்கு, ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா, துஆ செய்யுங்கள் என்று. எப்போது அந்த குழந்தை துஆ செய்யும்? அதற்கு முறையான சுன்னத்துல் ஜமாத்துடைய ஞானம் போதிக்கப்பட்டால் தான் அந்த குழந்தை பெற்றோர்களுக்காக துஆ செய்யும். அப்படி துஆ செய்யக்கூடிய குழந்தைகளை உருவாக்க வேண்டுமானால் இது போன்ற மதரசாக்களுடனான நல்ல தொடர்பு பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி தரப்பட வேண்டும். அதுதான் குர்ஆன் உள்ளங்களிலே ஊடுருவும். இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்திபு அவுலாதுக்கும் அலா ஸலாத்தி ஹிசால், உங்களுடைய குழந்தைகளுக்கு மூன்று அம்சங்களை நீங்கள் போதியுங்கள். ஒன்று, ஹுப்பி நபியிக்கும், உங்கள் நபியினுடைய அன்பை போதியுங்கள். வ ஹுப்பி ஆலி பைத்திஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்கள் அஹ்ல பைத்துகளுடைய அன்பை போதியுங்கள். வ திலாவத்துல் குர்ஆன், குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். இந்த மூன்று அம்சங்களும் குழந்தைகளுக்கு முறையாக போதிக்கப்பட்டால் அந்த குழந்தை சராசரியான மற்ற குழந்தைகளை போல அல்லாது சரியத்தை பின்பற்றக்கூடிய, மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஞானமுள்ள குழந்தைகளாக அமையும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி நமக்கும் நம் பிள்ளைகளுக்குமான ஒரு வாழ்த்து செய்தியாக அமையட்டும் என்று வேண்டி இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் எனக்கு வாய்ப்பு வழங்கியமைக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.